எல்லாருக்கும் வணக்கம், நான் pradeep பேசுறேன். இந்தியன் படம் நான் சொல்றது முதல் பாகம். அதெல்லாம் 90s கிட்ஸோட cult classic movie. In fact அந்த படம் ஒரு ட்ரெண்டை செட் பண்ணுச்சு. ஊழல் சார்ந்த லஞ்சம் சார்ந்த படங்கள் நிறைய தமிழ் சினிமால வர ஆரம்பிச்சது. ஜென்சிக்கெல்லாம் முதல் பாகத்தோட அருமை தெரியுமான்னு தெரியல. ஆனா 90s கிட்ஸை கேட்டு பாருங்க, எப்ப அந்த படம் சன் டிவில போட்டாலும் அப்பெல்லாம் உடனே அந்த படத்தை உட்காந்து பார்த்துருவாங்க, குடும்பமா உட்காந்து பார்ப்பாங்க. நான் சொல்றது ஒரு 20 years back. Social media, OTT, internet, smart போன்ஸ்லாம் இல்லாத காலகட்டம். அதாவது இன்டர்நெட்லாம் இருந்தாலும் பெரும்பான்மையான மக்களுக்கு இன்டர்நெட் அஃபோர்டபுள் இல்லாத காலகட்டம். அந்த சமயத்துலலாம் டிவியில என்ன போடுறானோ அதை தான் பார்க்கணும்.
நான் ஜெயிச்சா விட்டுக்கினாங்க.
அப்ப இந்தியன் படம் மட்டும் டிவியில போடுறான்னு தெரிஞ்சா போதும், மொத்த குடும்பமுமே அந்த டைம்க்கு கரெக்டா டிவி முன்னாடி வந்து ஆஜராயிடும்.
கொஞ்சம் ஸ்பீட் ஏத்து மாமே.
அந்த படத்தோட புரோட்டகனிஸ்ட் சேனாதிபதி. இவர் ஒரு சுதந்திர போராட்ட வீரர். 1918ஆம் ஆண்டு பிறந்திருப்பாரு. அதை முதல் பாகத்திலே காட்டியிருப்பாங்க. இவர் சுதந்திர போராட்ட வீரர் மட்டும் இல்லாம ஐஎன்ஏல ஒரு சோல்ஜராகவும் இருந்திருப்பாரு. உண்மையை சொல்ல போனா ஐஎன்ஏவை பத்தி எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் உருவாக்குன ஒரு ஆர்மி தான் ஐஎன்ஏ, இந்தியன் நேஷனல் ஆர்மி. இந்த ஆர்மியில பெரும்பாலும் தமிழர்கள் பணியாற்றியதா சொல்லுவாங்க. போஸ் அவர்கள் ஒரு பெங்காலி லீடர். அவருக்கு தமிழ் கூட சரியா தெரியுமான்னு நிறைய பேருக்கு தெரியல. ஆனா அவர் எப்படி தமிழர்களை ஈர்த்தாரு, அவரோட ஆர்மியில எப்படி நிறைய தமிழர்கள் சேர்ந்தாங்க? இன்ஃபேக்ட் போஸ் அவர்களை ஒரு நான் வயலன்ஸ் லீடரா தான் எல்லாரும் போர்ட்ரே பண்ணுவாங்க. ஆனா உண்மையிலேயே அவரோட வரலாறை படிச்சு பாத்தீங்கன்னா தான் உங்களுக்கே தெரியும் அவர் எந்த அளவுக்கு ஒரு இன்டெலிஜென்ட்டான லீடர்னு. நீங்க படங்கள்ல கூட யோசிச்சு பார்க்க முடியாத காரியங்களை போஸ் அவர்கள் செஞ்சிருப்பாரு. அப்படி என்ன அவர் செஞ்சாரு, எப்படி அவரோட படையில தமிழர்கள் நிறைய பேர் இருந்தாங்க அப்படின்ற எல்லா விஷயமும் இந்த பதிவு முடியும் போது உங்களுக்கே புரிய வரும்.
1, 2, 3, march. Lights down the square. 1, 2, 3, march. Pretend you don't care. If you don't come running, we'll drag you along. The Beijing's calling, hear the war song. Iron boots on the ground, shadow moves tall. Echoes of chaos, destiny's call. 1, 2, 3, march. Lights down the square. 1, 2, 3, march. Pretend you don't care.
சரி, போஸ் அவர்களோட ஐஎன்ஏல தமிழர்கள் எப்படி சேர்ந்தாங்கன்ற கதையை பார்க்கறதுக்கு முன்னாடி சேனாதிபதி எப்படி ஐஎன்ஏல சேர்ந்தாருன்றதை பார்த்துருவோம். ஏன்னா சேனாதிபதி எப்படி ஐஎன்ஏல சேர்ந்தாருன்றதுக்கும் பெரும்பாலான தமிழர்கள் எப்படி ஐஎன்ஏல சேர்ந்தாங்கன்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அதை உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் இதை முதல்ல சொல்றோம். சேனாதிபதி ஒரு சுதந்திர போராட்ட வீரர். இங்க இந்தியால வெள்ளையர்கள் செய்யற அநீதியெல்லாம் பொறுக்க முடியாம என்ன பண்றாரு, அவரோட இன்னும் சில சுதந்திர போராட்ட வீரர்கள் எல்லாம் சேர்த்துக்கிட்டு டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆபீஸுக்கு போய் ஆங்கிலேய அதிகாரிகள் எல்லாம் கொல்றாரு. இந்த ஆபீஸ்ல ஒரு பெரிய வெடிகுண்டை போட்டு ஆபீஸையே தரமட்டாக்கிறாரு.
Through the mist we rise, ancient lands and skies. Hear the dragons cry, Wings of fire fly.
அதனால அவர் மேல கோபம் கொண்ட ஆங்கிலேய அரசாங்கம் என்ன பண்றாங்க, அவரோட தலைக்கு 10,000 ரூபாய் விலை வைக்கிறாங்க. இதை தெரிஞ்ச உடனே சேனாதிபதி என்ன பண்றாருன்னா, நான் இங்க இருந்து மறைஞ்சு மறைஞ்சு வெள்ளையர்களை எதிர்த்து போராடுறதை விட சிங்கப்பூர்ல INAல சேர்ந்துட்டேன்னா போஸ் அவர்களோட ராணுவத்தோட சேர்ந்து என்னால வெள்ளையர்களை எதிர்த்து போராட முடியும், அதனால நான் சிங்கப்பூருக்கு போக போறேன்னு சொல்லி இந்தியா விட்டு கிளம்பிடுவாரு. அவரு INAலையும் ஜாயின் பண்ணிடுவாரு. இன்ஃபேக்ட் அவர் சுபாஷ் சந்திர போஸோட இருக்கிற மாதிரியும் சில காட்சிகளையும் காட்டுவாங்க. சோ இந்த படத்தோட கான்செப்ட் என்னன்னா, இங்க இருந்த ஒரு சுதந்திர போராட்ட வீரர் படகேறி சிங்கப்பூருக்கு போய் INAல சேர்ந்தாருன்றதுதான் கான்செப்ட். ஆனா உண்மையிலேயே தமிழர்கள், பெரும்பான்மையான தமிழர்கள் INAல அப்படிதான் சேர்ந்தாங்களான்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. நான் எல்லாரையும் பத்தி பேசல, INAல சேர்ந்த எல்லா தமிழர்கள் பத்தியும் பேசல, பெரும்பான்மையை பத்தி மட்டும் தான் பேசுறேன்.
In the shadows move, graceful warriors groove. Every beat we prove, to the rhythm smooth.
So உண்மையிலேயே தமிழர்கள் INAல எப்படி சேர்ந்தாங்கன்னு தெரிஞ்சுக்கணும்னா 1941ஆம் வருடம் ஜனவரி மாசம் இந்த சமயத்துலலாம் போஸ் அவர்கள் இந்தியால புரட்சியை உருவாக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. அதனால ஆங்கிலேய அரசாங்கம் அவரை ஹவுஸ் அரெஸ்ட் பண்றாங்க. இந்த சமயத்துல அதே வருஷம் ஜனவரி 17ஆம் தேதி போஸ் அவர்கள் என்ன பண்றாருன்னா அவரோட வீட்டுல இருந்து தப்பிக்கிறாரு. தப்பிச்சு இந்தியா விட்டே வெளியே போறாரு. இந்தியால இருந்து அவர் எங்க போறாருன்னா ஜெர்மனிக்கு தான் போறாரு. இந்த பயணத்துல பல பிரச்சனைகளை தாண்டி 2 மாசம் கழிச்சு தான் மார்ச் 28ஆம் தேதி தான் பெர்லின்ல இருக்க ஜெர்மனியை ரீச் பண்றாரு போஸ். இப்ப போஸ் அவர்களோட நிலைமையை யோசிச்சு பாருங்க. அவரு வேற ஒரு நாட்டுல இருக்காரு. அவருக்கு அந்த சமயத்துல எல்லாம் ஜெர்மனி மொழியும் சரியா பேச வராதுன்னு சொல்றாங்க. அவரே ஒரு அகதி மாதிரி தான் இந்த நாட்டுக்கு வந்திருக்காரு. அதனால அவர்கிட்ட எல்லாம் பெருசா காசுலாம் கிடையாது. சோ எந்த ஐடியாவோட அவர் இந்தியா விட்டு ஜெர்மனிக்கு ஓடி வந்தார்னா, அந்த சமயத்துல எல்லாம் வேர்ல்டு வார் 2 ஆரம்பிச்சிருச்சு. ஜெர்மனி பிரிட்டனை எதிர்த்து தான் போர் போட்டுட்டு இருக்கு. அதே சமயத்துல இந்தியாவை ஆள்றதும் ஆங்கிலேய அரசாங்கம் தான். சோ போஸ் அவர்களோட ஐடியா என்னன்னா, ஹிட்லரை எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணி இந்தியாவுக்கு அவரோட ராணுவத்தை அனுப்பிச்சு இந்தியால இருக்க பிரிட்டிஷ் அரசாங்கத்தை காலி பண்றது தான் அவரோட பிளான். ஆனா இதுக்கு ஹிட்லர் ஒத்துக்கணும்ல. அவர் எதுக்கு தேவையில்லாம இந்தியா வரைக்கும் சோல்ஜர்ஸ் அனுப்பிச்சு ஆங்கிலேய அரசாங்கத்தை இந்தியால காலி பண்ணோம்? அதற்கு எக்கச்சக்க பொருள் செலவு இருக்கு, மனிதர்கள் தேவைப்படுவாங்க, நிறைய திறமையான வீரர்களை இழக்க வேண்டியது வரும், போர் வீரர்களை இழக்க வேண்டியது வரும், ஆயுதங்கள் காலியாகும். இதெல்லாம் எதற்காக ஹிட்லர் செய்யணும்? அவரோட கான்சென்ட்ரேஷன் எல்லாம் யூரோப்ல தான் இருக்கு. அண்ட் இத்தாலி போய், அதாவது முசோலினியோட படைகள் போய் மிடில் ஈஸ்ட்ல கொஞ்சம் பிரச்சனை பண்றதுனால மிடில் ஈஸ்ட்லயும் ஹிட்லரோட படைகள்லாம் இருக்கு. எதுக்காக தன்னோட நாட்டுக்கு அகதி மாதிரி வந்த ஒருத்தருக்காக, தன்னோட போருக்கு ஃபண்ட் பண்ண முடியாத ஒருத்தருக்காக, இல்ல ஆர்மி சப்போர்ட் தர முடியாத ஒருத்தருக்காக, தன்னோட மொழி கூட சரியா பேச தெரியாத புரிஞ்சுக்க தெரியாத ஒருத்தருக்காக ஹிட்லர் இதையெல்லாம் செய்யணும்ன்ற கேள்வி இருக்குல்ல, அந்த கேள்விக்கான பதில அவரோட முதல் ப்ரொபோசல்ல வைக்கிறாரு போஸ்.
அந்த சமயத்துல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இத்தாலியன் சோல்ஜர்ஸ்லாம் மிடில் ஈஸ்ட்ல போய் கொஞ்சம் மாட்டிக்கிட்டாங்க. சோ முசோலினியோட வீரர்களை காப்பாத்துறதுக்காக ஹிட்லர் என்ன பண்றாரு, அவரும் அவரோட படைகளை கொஞ்சத்தை மிடில் ஈஸ்டுக்கு அனுப்புறாரு. இங்க மிடில் ஈஸ்ட்ல ஜெர்மானிய படைகளோடையும் முசோலினியோட படைகளோடையும் போர் போடுறது யாருன்னா பிரிட்டிஷ் இந்தியாவோட சோல்ஜர்ஸ் தான். அதாவது இந்தியர்கள் தான் ஆங்கிலேயர்கள் சார்பா ஜெர்மனியை எதிர்த்தும் இத்தாலியை எதிர்த்தும் போர் போட்டுட்டு இருக்காங்க. சோ போஸ் என்ன சொல்றாருன்னா, இந்த போர்ல இப்ப நடந்துட்டு இருக்க போர்ல இந்திய போர் வீரர்கள் சில பேர் கிடைச்சிருப்பாங்களே, உங்களுக்கு கைதிகளா கிடைச்சிருப்பாங்களே, அவங்கள என்கிட்ட கொடுங்க, நான் அவனை கன்வின்ஸ் பண்றேன். ஆங்கிலேயர்களுக்காக போராடிட்டு இருக்க அவனை உங்களுக்காக போராட வைக்கிறேன். நீங்க பிடிச்ச இந்திய கைதிகளை கொண்டு ஒரு ஆர்மியை உருவாக்குறேன்னு சொல்றாரு. போஸ் கையில பெருசா காசு இல்லைனாலும் ஜெர்மானியர்களுக்கு ஆல்ரெடி போஸை பத்தி தெரிஞ்சிருந்தது. அவர் ஒரு ரெவல்யூஷனிஸ்ட், இந்தியால ஏற்கனவே சம்பவம் செஞ்சுட்டு தான் இங்க வந்திருக்காருன்னு ஜெர்மானியர்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருந்தது. அதனால என்ன பண்றாங்க, முதல்ல ஒரு ட்ரைக்காக லிபியா நாட்டுல கிழக்கு பகுதியில இருக்க ஒரு ரீஜியன் தான் சிரனேஷியா. இந்த பகுதியில பிடிபட்ட சில இந்திய கைதிகளை, இந்திய ராணுவ கைதிகளை ஜெர்மனிக்கு அழைச்சிட்டு வராங்க. அவங்கள கன்வின்ஸ் பண்றது தான் போஸ் அவர்களோட வேலை. ஆனா ஜெர்மனிக்காக இந்திய வீரர்கள் ஏன் போர் போடணும்ன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, அதற்கு போஸ் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நான் ஒரு ராணுவத்தை உருவாக்குறேன். இந்த ராணுவத்தோட கோல், லட்சியம் என்னன்னா இந்தியாவோட சுதந்திரம் தான். அதற்காக அந்த ராணுவம் போரிடும். ஜெர்மானிய படையினர், ஜெர்மானிய ராணுவத்தினர் இந்திய சுதந்திரத்துக்காக தன்னோட உயிரை தியாகம் பண்றத நான் அவமானமா கருதுறேன். அந்த தியாகம் நம்முடையதா இருக்கும். ஆங்கிலேயர்கள் மேல விழுற முதல் அடி இந்தியர்களுடையதா இருக்கும். எங்களோட பெட்டாலியன் தான் முதல்ல போய் ஆங்கிலேயர்களை தாக்கும், அதற்கு பின்னாடி ஜெர்மானிய படை வரும். இதுதான் proposal. It's like a suicide mission. ஏன்னா ஃபர்ஸ்ட் போய் அடி வாங்க போறது இந்தியன் சோல்ஜர்ஸ் தான். சோ இந்திய ராணுவ கைதிகளை கன்வின்ஸ் பண்றது அவ்வளவு எளிது கிடையாது. ஆக்சுவலா நீங்க நினைக்கலாம் போஸ் அவர்களால இந்திய கைதிகளை ஈஸியா கன்வின்ஸ் பண்ணி அவரோட ராணுவத்துக்குள்ள கொண்டு வந்துட முடியும்னு நீங்க நினைக்கலாம். உண்மையை சொல்ல போனா அது அவ்வளவு ஒன்றும் ஈஸி கிடையாது. அதற்கான முக்கியமான காரணம் என்னன்னா, அந்த சமயத்துலலாம் பிரிட்டிஷ் இந்தியாவோட ராணுவம் ஆல்மோஸ்ட் மோர் தென் 100 இயர்ஸா இந்தியால இயங்கிட்டு இருந்தது. அதனால ஜென்ரேஷன் ஜென்ரேஷன் ஆங்கிலேயர்களோட ராணுவத்துல பணிபுரிஞ்சவங்க இருந்தாங்க, ஹையர் அபிஷியல்ஸ் இருந்தாங்க, 10 வருஷம் 20 வருஷம் வேலை செஞ்ச இந்திய ராணுவ படையில உயர் அதிகாரிகளா இருந்தவங்க இருந்தாங்க. இதையெல்லாம் தாண்டி இவங்க ஏன் காலங்காலமா ஆங்கிலேய ராணுவத்துல சேர்ந்தாங்கன்னா, இங்க அந்த காலத்துல சாதிய ஒடுக்குமுறை அதிகமா இருந்தது. மலம் அள்ளுறவன் கடைசி வரைக்கும் மலம் அள்ளிட்டு தான் இருக்கணும், அவனுக்கு வேற ஆப்ஷன் கிடையாது. அவன் மட்டும் மலம் அள்ளாம அவனோட குழந்தைங்களும் மலம் அள்ளணும். இந்த மாதிரி ஒவ்வொரு படிநிலையில இருக்கவன் அந்த தொழிலை தாண்டி வேற எதுவும் செய்ய முடியாது. அவனுக்கு கொடுக்கப்பட்ட தொழிலை தாண்டி வேற எதுவும் செய்ய முடியாது. அண்ட் அவனுக்கு அந்த சாதிய முறைக்கேற்ப அந்த தொழிலுக்கேற்ப காசு வழங்கப்படும். அண்ட் அவனுக்கு அந்த சோசியல் ஹைராக்கியல் ஸ்ட்ரக்சருக்கு ஏற்ப பணம் வழங்கப்படும், மரியாதை வழங்கப்படும். அதனால அந்த ஹைராக்கியல் ஸ்ட்ரக்சர்ல கீழ்மட்டத்துல இருக்கவனுக்கு ஒண்ணுமே கிடைக்காது, பணமும் கிடைக்காது, சமூகத்துல மரியாதையும் கிடைக்காது. அதற்கு பதிலா அவங்களுக்கு கிடைச்சது எல்லாமே, காலங்காலமா கிடைச்சது எல்லாமே சமூக அநீதி மட்டும்தான். இதனால பஞ்சத்திலையும் பட்னிலையும் வாடி வெறுத்து போனவன் என்ன பண்ண ஆரம்பிச்சான், ஆங்கிலேய ராணுவத்துல சேர ஆரம்பிச்சான்.
ஆங்கிலேய ராணுவம் அவனுக்கு சாப்பாடு போட்டுச்சு, நல்ல உடைகள் கொடுத்துச்சு, நல்ல சம்பளமும் கொடுத்துச்சு. அப்ப இருந்த இந்தியாவோட எக்கனாமிக் ஸ்டாண்டர்ட்ஸோட கம்பேர் பண்ணும் போது ஆங்கிலேய அரசாங்கம் இவங்களுக்கு கொடுத்த காசு நிறைவா இருந்தது. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு இது வரைக்கும் கிடைக்காத ஒரு சின்ன அதிகாரம், அது பெருசாலாம் இருக்க வேணாம், ஆனா ஒரு சின்ன அதிகாரம் அவங்க கைக்கு வந்துச்சு. நான் ராணுவ வீரன்டா, பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு கீழே வேலை செய்யறேன், என் மேல போற வரவெல்லாம் கை வைக்க முடியாது, அதிகாரம் செலுத்த முடியாது, அட்வான்டேஜ் எடுத்துக்க முடியாதுன்ற சுய கௌரவத்தை கொடுத்துச்சு. இதனால ஒரு 2-3 ஜெனரேஷனா சில குடும்பத்தினர் ஆங்கிலேயர்களோட ராணுவத்துல பணிபுரிய ஆரம்பிச்சாங்க. ஏன்னா இங்க இருந்த சமூக படிநிலை அவனை என்ன பண்ண வச்சதுன்னா காலங்காலமா அவனையும் அவனோட குடும்பத்தையும் ஒரு வேளை சோத்துக்கே அல்லாட வச்சது. பட் ஆங்கிலேய ராணுவம் அவங்களுக்கு பணத்தையும் அதிகாரத்தையும் சுயமரியாதையையும் தரும் போது அது சின்ன அளவே இருந்தாலும் சரி, அது அவனுக்கு பெருசா தெரிஞ்சது. அதே பணம், அதே அதிகாரம், அதே சுயமரியாதை தன்னோட அடுத்த ஜெனரேஷனுக்கும் அவன் போகணும்னு ஆசைப்பட்டான். அதனால அவன் தன்னோட அடுத்த சந்ததியையும் ராணுவத்துல சேர்த்தான். சோ இவங்களை இந்திய சுதந்திரத்துக்காக கன்வின்ஸ் பண்ணோம். It's not that much easy. ஏன்னா அங்க இருந்த ஒவ்வொரு சோல்ஜருக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பணத்தையும் அதிகாரத்தையும் சுயமரியாதையையும் கொடுத்தது ஆங்கிலேய அரசாங்கம் தான். சோ அந்த அரசாங்கத்தையே எதிர்த்து அவன் எப்படி போர் செய்வான்? சப்போஸ் அந்த அரசாங்கம் உடஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மறுபடியும் அவன் இதே சாதிய படிநிலை இருக்க சமூகத்துல தான் வேலை செஞ்சாகணும், அவனோட சந்ததிகளும் வேலை செய்யணும். இப்ப இருக்க நிலைமையை விட்டுருங்க, நான் சொல்றது ஒரு 80-90 இயர்ஸ் பிஃபோர். அப்போ ஒரு பயம் இருக்கும் இல்லையா, இந்த அரசாங்கம் உடஞ்சிருச்சுன்னா என்னோட சந்ததி மறுபடியும் மலர்ந்தான் ஆளும், எவ்வளவு உழைச்சாலும் இவனுங்க சொல்ற கூலியை தான் வாங்கிட்டு போகணும். இது பத்தாதுன்னு செருப்பு போட விட மாட்டானுங்க, கோயிலுக்குள்ள வர விட மாட்டானுங்க, ஊர்கோலத்துல தண்ணி எடுக்க விட மாட்டானுங்க, ஏன் செத்தா போனத்தை கூட ஊருக்குள்ள போக விட மாட்டானுங்க, சுத்திட்டு போக சொல்லுவானுங்க, எங்களை புதைக்கிறதுக்குன்னு தனி சுடுகாடு வச்சிருப்பானுங்க. இதெல்லாம் மண்டைக்கு வரும் இல்லையா? அது மட்டும் இல்ல, இந்த போர்ல அவன் யாரை எதிர்த்து போர் போட போறான்? ஆங்கிலேயர்களை எதிர்த்துன்னு நினைக்கிறீங்களா? ஆங்கிலேய அரசாங்கத்துக்கு கீழே வேலை செய்யற அதே இந்திய ராணுவ படையினரை எதிர்த்து தன்னோட தோழன் மாதிரி, குரு மாதிரி, சகோதரன் மாதிரி பழகுனவங்களை சுட வேண்டிய நிலைமை ஏற்படலாம். இதை விட மோசமான விஷயம் என்ன தெரியுமா? சில ஊர்கள்லாம், ஒடுக்கப்பட்ட ஊர்கள்லாம் குழு குழுவா ராணுவத்துல சேர்ந்தாங்க. சோ அவங்களோட நிலைமையை யோசிச்சு பாருங்க. தன்னோட சகோதரன் மாதிரி பழகுனவன் இல்லைங்க, நிஜ சகோதரனையே சுட வேண்டியது வரலாம், நிஜ நண்பனையே சுட வேண்டியது வரலாம், தான் கூட ஒன்னா சாப்பிட்டு ஒன்னா வளர்ந்து ஒன்னா விளையாடினவன சுட வேண்டியது வரலாம். இதெல்லாம் தாண்டி அவன் போஸோட ஐடியால கன்வின்ஸ் ஆகணும். It's not that simple. அதனாலதான் அவங்க முதல் சாம்பிள் ஆஃப் சோல்ஜர்ஸை சிரனேஷியாவோட பிரிசனர் கேம்ப்ல இருந்து எடுக்கும் போது செலக்ட் பண்ணி எடுத்தாங்க. எவன்லாம் இந்திய ராணுவத்து மேல பற்று கொண்டானோ அவங்க எல்லாரையும் அவாய்ட் பண்ணாங்க, பெரிய பெரிய அதிகாரிகளை அவாய்ட் பண்ணாங்க. சோ ஒரு செலக்டட் சாம்பிளை வச்சு போஸ் அவர்கள் என்ன பண்றாருன்னா அவரோட ஐடியாவை ட்ரை பண்றாரு. It's works perfectly, அமேசிங்கான ரிசல்ட்ஸ் கிடைக்குது. அதனால தான் சொன்ன போஸ் அவர்களை எல்லாரும் நான் வயலன்ஸ் கூட தான் கனெக்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அவரோட பேச்சு எல்லாமே அப்படி இருக்கும், அக்ரஸிவா இருக்கும். ஒரு லீடரா அவரோட ஐடியாஸ் எல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா மிரட்டி விட்டுருவாரு. ஒரு ஆள் அப்படி கன்வின்ஸ் பண்ணுவார். அண்ட் இந்த சாம்பிள்ல நல்ல ரிசல்ட்ஸ் வந்ததுனால ஜெர்மானியர்களும் சந்தோஷப்பட்டாங்க.
போஸ் அவர்களும் சந்தோஷப்பட்டாரு. அடுத்து என்ன சொல்றாருன்னா, நீங்க நார்த் ஆப்பிரிக்கால பிடிச்ச எல்லா இந்திய கைதிகளையும் அனுப்புங்க, நான் கன்வின்ஸ் பண்றேன்றாரு. சோ ஜூன் மாசம் 1941ஆம் வருடம் ஜூன் மாசம் நார்த் ஆப்பிரிக்கால பிடிபட்ட எல்லா இந்திய கைதிகளும் ஜெர்மனில இருக்க ட்ரெஸ்டன்ற ஒரு நகரத்துக்கு அனுப்புறாங்க. அந்த நகரத்துல இருக்க பிரிசனர் கேம்ப்ல தான் எல்லா இந்திய கைதிகளும் அடைக்கப்பட்டாங்க. இதுவரைக்கும் பிடிபட்ட கைதிகள் மட்டும் இல்லைங்க, இதற்கு பிறகு ஜெர்மானியர்களால பிடிபட போகும் இந்திய கைதிகளையும் இந்த பிரிசனர் கேம்புக்கு அனுப்பணும்ன்றதுதான் உத்தரவு. இந்த பிரிசனர் கேம்புக்கு வந்த கைதிகளை தொடர்ந்து போஸ் கன்வின்ஸ் பண்ண ஆரம்பிச்சார். நீ கேட்கிற எல்லாமே சுதந்திர இந்தியால கிடைக்கும். இங்க பாரு, எப்படி இருந்தாலும் ஜெர்மனி தான் இந்த போர்ல ஜெயிக்க போகுது. சப்போஸ் ஜெர்மனி மட்டும் இந்த போர்ல ஜெயிச்சிருச்சுன்னு வச்சுக்கேன், அப்ப உருவாகிற அரசாங்கத்தோட தேச துரோகியா நீ மாறிடுவ, போர் குற்றவாளியா நீ மாறிடுவ, காலத்துக்கும் நீ ஜெயில தான் கிடக்கணும். அதற்கு பதிலா என்னோட ராணுவத்துல சேர்ந்து ஜெர்மானியர்களோட சேர்ந்து இந்தியாவோட சுதந்திரத்துக்காக போராடினா இந்த வரலாறு உன்னை போற்றும். அன்னி சமூக நீதியை பத்தி கவலைப்படாத, நம்ம உருவாக்க போற புது இந்தியால நீ இது வரைக்கும் சந்திச்ச காலங்காலமா சந்திச்ச எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு சொல்லி கன்வின்ஸ் பண்ணுவாரு. எல்லா பிரிசனர்ஸ்க்கு முன்னாடியும் மீட்டிங்ல பேசுறது மட்டும் இல்லாம தனித்தனியா பேசுவாரு. தனித்தனியா முக்கியமான ஆட்களை, டெக்னிக்கலான ஆட்களை, சிறந்த போர் வீரர்களை கன்வின்ஸ் பண்ணுவாரு. அவங்க இன்னும் 4 பேரை கன்வின்ஸ் பண்ணுவாங்க. ஜனவரி மாசம் 1942ஆம் வருஷம் தான் இந்த ஆபரேஷன்ஸ்க்கான அபிஷியல் ஆபீஸ் அமைக்கப்படுது. இது எல்லாத்துக்கும் ஃபண்ட் பண்றவங்க ஜெர்மானியர்கள் தான். இந்த ஆபீஸோட பேரு Indian Independence League or Free India சென்டர்னு சொல்லுவாங்க. இந்த ஆபீஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே டிசம்பர் மாசமே 1941 டிசம்பர் மாசமே அசாத் இந்துன்னு ஒரு சீக்ரெட் ரேடியோ ஸ்டேஷனையும் உருவாக்கிறாரு. அதுல தொடர்ந்து அவரோட உரைகளை பேசிக்கிட்டே இருப்பாரு. இதே சமயத்துல உலகத்தோட கிழக்கு பகுதியில என்ன நடக்குதுன்னா, ஜப்பான் வார வின் பண்ணிட்டு வருது. அந்த சைடு இருக்க ஈஸ்ட் ஏசியன் கண்ட்ரிஸ் ஒவ்வொன்றையும் புடிச்சிட்டு வருது. அந்த சமயத்துல ஆங்கிலேயர்கள் தான் சிங்கப்பூரை ஆண்டுட்டு வந்தாங்க. சிங்கப்பூர்ல இருந்து ஆங்கிலேய அரசாங்கத்தை ஜப்பான் போர் வீரர்கள் வீழ்த்திடுறாங்க. இது போஸுக்கு இன்னும் பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்க ஆரம்பிக்குது. அவர் இன்னும் அக்ரஸிவா, இன்னும் தெளிவா பீப்புள்ஸை கன்வின்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறார். இங்க பாரு, இதை தான் நான் இவ்வளவு நாளா சொல்லிட்டு இருக்கேன். ஆங்கிலேய அரசோட காலகட்டம் முடிஞ்சிருச்சு. சிங்கப்பூர்ல பாருங்க, ஆங்கிலேயர்கள் வீழ்த்தப்பட்டாங்க, ஜப்பான் வீரர்களால வீழ்த்தப்பட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல இந்தியாலையும் அதே தான் நடக்க போகுது. ஜெர்மானியர்கள் இந்தியால இருக்க ஆங்கிலேய அரசை வீழ்த்த போறாங்க, அப்ப உங்களால பின்வாங்க முடியாதுன்னு சொல்றாரு. இப்படியே கஷ்டப்பட்டு கிட்டத்தட்ட 6000 வீரர்களை அவரோட ஆர்மியில சேர்த்துட்டதா சொல்றாங்க. இதெல்லாம் எங்க நடக்குது? ஜெர்மனியில. அவரோட கண்ட்ரோலுக்கு கீழே 3 பெட்டாலியன்ஸை உருவாக்கிடுறாரு. நாங்க ஹிட்லருக்காக போர் போடுவோம்னு சொல்லி இந்த பெட்டாலியனும் சரி போஸ் அவர்களும் சரி ஓத் செரமனி கூட எடுத்துக்கிறாங்க. இதற்கு பிறகுதான் போஸ் அவர்களுக்கு ஹிட்லரை சந்திக்க ஒரு வாய்ப்பு கிடைக்குது. மே மாசம் 1942ஆம் வருடம் போஸ் அவர்கள் ஹிட்லரை சந்திக்கிறாரு. அங்கதான் அவரோட அடுத்த ப்ரொபோசலை விற்கிறாரு போஸ்.
அது என்னன்னா, இங்க பாருங்க, நான் 6000 சோல்ஜர்ஸை ஆல்ரெடி உருவாக்கிட்டேன். அவங்க உங்களுக்காக ஓத் செரமனி கூட எடுத்துட்டாங்க. எங்களுக்கு தேவை என்னன்னா, எங்களை நீங்க ஒரு ப்ரொவிஷனல் கவர்மெண்டா அறிவிக்கணும், அதிகாரப்பூர்வமா அறிவிக்கணும். அப்படி நீங்க அறிவிச்சிட்டீங்கன்னா நாங்க தான் இந்தியாவோட அபிஷியல் அரசாங்கமா மாறிடுவோம். அதே சமயத்துல எங்களோட நாட்டை அந்நியன் ஆண்டுட்டு இருக்கான்னு சொல்லிடுவோம். இதை வச்சு மத்த அரசாங்கங்களோட உதவியையும் நம்ம நாடலாம், ஈஸியா ஆங்கிலேய அரசை அடிச்சு விரட்டலாம். இதுதான் ப்ரொபோசல். ஹிட்லருக்கு இந்த ஐடியால சுத்தமா உடன்பாடு கிடையாது. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் அகதியா ஒரு அரசாங்கம், ஒருத்தர் இல்ல ஒரு அரசாங்கமே ரொம்ப நாள் தாக்கு பிடிக்காதுன்றது தான் அவரோட கான்செப்ட். அது மட்டும் இல்ல, நீ வெறும் 6000 பேரை வச்சு என்ன பண்ணுவேன்னு கேக்குறாரு. அதற்கு போஸ் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இங்க பாருங்க, நீங்க கொடுத்த சீக்ரெட் ரேடியோ ஸ்டேஷனை வச்சு நான் தொடர்ந்து இந்தியால இருக்க போராளிகளோட பேசிக்கிட்டு தான் இருக்கேன். நமக்கு தேவையெல்லாம் டிஃபென்ஸை பிரேக் பண்ணி உள்ள நுழையணும், அவ்வளவுதான். ஒன்ஸ் உள்ள நுழைஞ்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், என்னோட திறமையை கொண்டு நான் போராளிகள் எல்லாரையும் ஒன்று திரட்டுவேன். உண்மையை சொல்லணும்னா இந்தியாவுக்கு தேவை ஒரே ஒரு தீப்பொறி மட்டும்தான். அது பத்திக்கிட்டு எரியிற சூழ்நிலையில இருக்கு. அந்த தீப்பொறி யார் என்பதுதான் கேள்வி. அந்த தீப்பொறி நாங்களா இருந்துட்டு போறோம்னு சொல்றாரு. பட் ஹிட்லர் இந்த ஐடியாக்கும் இந்த ப்ரொபோசலுக்கும் கன்வின்ஸ் ஆகல. ஏன்னா ஹிட்லரோட வாதம் என்னன்னா, இங்க பாரு, இப்ப நீ புடிச்சு வச்சிருக்க 6000 பேரும் ட்ரெயின்டு சோல்ஜர்ஸ், ஆல்ரெடி ராணுவ ட்ரைனிங்லாம் எடுத்தவங்க. நீ சொல்றது என்னன்னா போராளிகளை கண்ட்ரோல் பண்ண போறேன்னு சொல்ற, போராளிகளை வச்சு தாக்குதல் பண்ண போறேன்னு சொல்ற. நாடு முழுக்க இருக்க லட்சக்கணக்கான போராளிகளை வெறும் 6000 ட்ரெயின்டு சோல்ஜர்ஸை வச்சு எப்படி நீ கண்ட்ரோல் பண்ணுவ? அண்ட் அந்த போராளிகள்லாம் யாருன்னு நினைக்கிற? சாதாரண மக்கள், ராணுவ பயிற்சிலாம் அவங்களுக்கு கிடையாது. அதனால அவங்களுக்கு போர் முறை ஒழுங்கா தெரியாது, டிசிப்ளின்டா ஆர்டர்ஸை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. நீ சொல்றது முட்டாள்தனம்னு. உடனே போஸ் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அதற்கு தான் உங்களோட ஆர்மியை அனுப்புங்கன்னு சொல்றாரு. உடனே ஹிட்லர் போஸ் அவர்களை வேர்ல்டு மேப் கிட்ட கூட்டிட்டு போறாரு. அங்க என்ன சொல்றாருன்னா, இப்ப எங்களோட ராணுவம் ரஷ்யா பக்கத்துல இருக்கு, இன்னொன்னு மிடில் ஈஸ்ட்ல இருக்கு. நாங்க இப்ப மிடில் ஈஸ்ட்ல இருக்க நாடுகளுக்கு தான் சுதந்திரம் வாங்கி தர முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். நாங்க இந்தியா பக்கம் வரலாம் இன்னும் ரொம்ப காலம் இருக்கு, அதனால நீ கேட்கறது உடனே நடக்காதுன்னு சொல்லிடுறாரு. ஆக்சுவலா இந்த வீடியோ பதிவு பாக்குற நிறைய பேர் கேள்வி கேட்கலாம், உனக்கு எப்படா இந்த விஷயம்லாம் தெரியும், நீ என்ன நேர்ல போய் பாத்தியா அப்படின்ற கேள்வி எல்லாம் கேட்கலாம். நேதாஜி சம்பந்தமான சில புத்தகங்கள்லாம் இருக்குங்க. உதாரணத்துக்கு Bose the untold story of an inconvenient, அப்புறம் பாத்தீங்கன்னா த ஸ்பிரிங்கிங் டைகர். ஸ்பிரிங்கிங் டைகர்ன்ற புக்கெல்லாம் ஆங்கிலேய உளவாளியால எழுதப்பட்ட ஒரு புத்தகம் இது. இந்த புத்தகத்தை யார் எழுதினதுன்னா ஹியூக் டாய் என்ற ஒரு ஆங்கிலேய உளவாளி வேர்ல்டு வார் 2ல போஸ் அவர்கள் ஜெர்மானியர்களோட கொலாபரேட் பண்ணி இப்படி ஒரு ஆர்மியை உருவாக்கிட்டு இருக்காருன்னு தெரிஞ்ச உடனே ஆங்கிலேய அரசாங்கம் என்ன பண்றாங்கன்னா அவரை கண்காணிக்கவே ஒரு ஸ்பை அனுப்புறாங்க. அவர் தான் ஹியூக் டாய். கைரியின் டைரி மாதிரி ஒரு உளவாளியோட டைரி தான் இந்த புக். இந்த மாதிரி போஸ் அவர்கள் சம்பந்தமான சில புத்தகங்களை வச்சுதான் இந்த பதிவையே உருவாக்கணும். சரி, எக்ஸ்ட்ரா டீடைல்லாம் போதும், கான்செப்டுக்கு வந்துரும். இப்ப ஹிட்லர் அவர்கள் போஸ் தலைமையில ஒரு ப்ரொவிஷனல் கவர்மெண்டா அமைக்க முடியாதுன்னு சொல்லிட்டார். போஸ் அவர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய செட்பேக்கா இருந்துச்சு. ஏன்னா இதற்கு பிறகு அவருக்கு அடுத்த ஸ்டெப் எப்படி எடுத்து வைக்கணும்னே தெரியல. இந்த சூழல்ல தான் அவருக்கு ஒரு முக்கியமான தகவல் கிடைக்குது. அது என்னன்னா, மே மாசம் தானே ஹிட்லரோட இந்த மீட்டிங் நடந்துச்சு. இந்த மீட்டிங் நடக்கிறதுக்கு அப்ராக்சிமேட்டா ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி பிப்ரவரி 15ஆம் தேதி ஜப்பானிய வீரர்கள் மலையாவை மொத்தமா பிடிச்சிட்டாங்க. மலையாவை பிடிச்ச பிறகு அவங்க கிட்ட இருந்த போர் கைதிகள் மட்டும் 85,000 பேர். இந்த 85,000 பேர்ல 60,000 பேர் இந்தியர்கள். இந்திய ராணுவ கைதிகள் மட்டும் 60,000 பேர். இதுல அட்லீஸ்ட் பாதி பேரை கன்வின்ஸ் பண்ணா போதும், அவரோட ஆர்மியில 30,000 பேர் சேர்ந்துருவாங்க. இதை தாண்டி மலையா முழுக்க அந்த சமயத்துல 8 லட்சம் இந்திய மக்கள் இருந்திருக்காங்க. பர்மால 6 லட்சம் இந்திய மக்கள் இருந்திருக்காங்க. சியாம்ல 55,000 இந்திய மக்கள் இருந்திருக்காங்க. சோ போஸ் அவர்களோட அடுத்த ஐடியா என்னன்னா, அடுத்த பிளான் என்னன்னா, ஜெர்மனில ட்ரை பண்ண அதே ஐடியாவை ஜப்பான் கிட்ட பிச் பண்றது தான். ஏன்னா அவங்க மலையால இருந்து இந்தியாவுக்கு வர வழியில இருக்க ஒவ்வொரு நாடுலயும் இந்தியர்கள் இருக்காங்க. அவங்கள கன்வின்ஸ் பண்ணலாம். அப்படி அவங்க கன்வின்ஸ் ஆகலையா அவங்கள ஃபண்ட் பண்ண வைக்கலாம். ஏன்னா மலையால ரிச் பாப்புலேஷனும் இருக்காங்க, பணக்கார வணிகர்களும் இருக்காங்க. அவங்கள வச்சு ஆர்மிக்கு ஃபண்ட் கிரியேட் பண்ணலாம். இந்த பிளானோட தான் அவர் ஜப்பானுக்கு போறாரு. பல தடைகளை தாண்டி நீர்மூழ்கி கப்பல் எல்லாம் போய் 4 மாச ஜேர்னிக்கு பிறகுதான் டோக்கியோவையே ரீச் பண்றாரு. பிப்ரவரி மாசம் 1943ஆம் வருடம் கிளம்பினவரு ஜூன் மாசம் தான் ரீச் பண்றாரு. நான் ஏற்கனவே சொன்ன கான்செப்டை ஜாப்பனீஸ் தலைவர்கள் கிட்ட கன்வின்ஸ் பண்றாரு. அண்ட் போஸ் அவர்களுக்கு ஆல்ரெடி ஒரு மிகப்பெரிய வரவேற்பு மலையாளியும் இருந்துச்சு. ஏன்னா ஜெர்மனில அவர் செஞ்ச விஷயங்கள் எல்லாத்தையும் ஆல்ரெடி எல்லாரும் ரேடியோ ஸ்டேஷன்ஸ் மூலமா கேட்டிருந்தாங்க, தெரிஞ்சிருந்தாங்க. அதனால போஸ் அவர்களுக்கு மக்கள் மத்தியிலேயே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அரசாங்கத்தையும் அவரால் ஈஸியா கன்வின்ஸ் பண்ண முடிஞ்சது. ஏன்னா ஆல்ரெடி அவர் அவரோட ஐடியாவை ஜெர்மனில சாதிச்சு காட்டிட்டாரு. இப்ப அதே ஐடியாவை இங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண அவ்வளவுதான். கிரேட்டர் இந்தியன் பிரிசனர்ஸ் கிட்டயும் இம்ப்ளிமெண்ட் பண்ணும், கன்வின்ஸ் பண்ணும், அவ்வளவுதான். இதற்கு பிறகு போஸ் அவர்கள் தொடர்ந்து ஈஸ்ட் ஏசியால பல நாடுகளுக்கு பயணம் செஞ்சுக்கிட்டே இருந்தாரு. எல்லா இடங்கள்லயும் மீட்டிங்ஸ் போடுவாரு, ஃபண்ட் திரட்டுவாரு, பிரிசனர்ஸை கன்வின்ஸ் பண்ணுவாரு, லோக்கல் பீப்புள்ஸை கன்வின்ஸ் பண்ணுவாரு. இப்படியே அவரோட ஆர்மியில 1 லட்சம் மக்கள் சேர்ந்ததா சொல்றாங்க. சோ இந்த ஆர்மியில இருந்த முக்காவாசி நபர்கள் யாருன்னா லோக்கல் பீப்புள்ஸும், அதாவது ஈஸ்ட் ஏசியன் பகுதியில வாழ்ந்த இந்தியர்களும் இந்திய ராணுவ கைதிகள் மட்டும்தான். இதுல இந்திய ராணுவ கைதிகள் மட்டும் 25,000 பேர் இருந்ததா சொல்றாங்க. எக்ஸாக்ட் நம்பர்ஸ் நமக்கு தெரியல. மலையாவை சேர்ந்த இந்திய மக்கள் 20,000 பேர் இருந்ததா சொல்றாங்க. சரி, அவரோட ஆர்மியில ஏன் தமிழர்கள் அதிகமா இருக்காங்கன்னா, மலையாள அந்த சமயத்துல மெஜாரிட்டியான இந்தியன் பாப்புலேஷன் யாருன்னா தமிழர்கள் மட்டும்தான். சோ ஆப்வியஸா அவர் கன்வின்ஸ் பண்ண முக்காவாசி லோக்கல்ஸ் எல்லாருமே தமிழர்கள் தான். இந்தியன் படத்துல காட்டுற மாதிரி இங்க இருந்த இந்திய வீரர்கள் யாரும் அவர் இந்திய போராளிகள் யாரும் ஐஎன்ஏல போய் சேரல. அப்படி சேர்ந்திருந்தாலும் அதோட பாப்புலேஷன் ஒரு கவுண்ட் ரொம்ப லெஸ் தான். அவரோட ஆர்மியில இருந்த முக்காவாசி பேரு லோக்கல்ஸும் பிரிட்டிஷ் இந்தியாவோட சோல்ஜர்ஸும் தான், எக்ஸ் சோல்ஜர்ஸும் தான். இப்போ உங்களுக்கு அவரோட படையில ஏன் தமிழர்கள் அதிகமா இருந்தாங்கன்னு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் அந்த சமயத்துல நடந்த இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸும் வரலாறும் உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஹோப்ஃபுல்லி இந்த உண்மை கதையை எவ்வளோக்கு எவ்வளோ அத்தான்டிக்கா இன்ட்ரெஸ்டிங்கா சொல்ல முடியுமோ சொல்ல ட்ரை பண்ணியிருக்கோம். உங்களுக்கு இந்த பதிவுல ஏதாவது கருத்துக்கள் இருந்தாலும் தெரிவிங்க. நான் கண்டிப்பா ஒவ்வொரு கமெண்ட்டையும் படிக்கிறேன். கூடிய சீக்கிரமே உங்களை வேற ஒரு பதிவுல வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பதில்லையே. இச்சக.
துளோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும் அச்சம் இல்லை, அச்சம் இல்லை, அச்சம் என்பதில்லையே. துச்சமாக எண்ணி நம்மை ஸ்தூர செய்த போதிலும்.